திறமை இருந்தால் மண் அள்ளுங்கள், மாட்டிக்கொண்டால் கட்சி காப்பாற்றவில்லை என்று குறை சொல்ல வேண்டாம் என கட்சியினரிடையே சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் கெங்கவல்லியில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சிவலிங்கம், திமுக ஆட்சிக்கு வந்தாலே கட்சி நிர்வாகிகளுக்கு அரசு அதிகாரிகள் தோழர்களாகத்தான் இருப்பார்கள் என்று கூறினார். எனவே திறமை இருந்தால் மண் அள்ளிக்கொள்ளுங்கள் என்றும், மாட்டிக்கொண்டால் கட்சி காப்பாற்றவில்லை என புலம்பவோ புகார் சொல்லவோ கூடாதென்றும் பேசினார். திமுக மாவட்ட செயலாளரின் இந்த பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
இப்ப வந்து சிலர் சொல்லலாம், இப்ப கூட அதை நான் இப்ப சொன்னா சங்கடம் முடியும் தான் சொல்ல முடியல. சில பேர் மண் ஓட்டிட்டு வந்து நிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு ஒரு ரெண்டு ரோடு பண்ணல. இன்னைக்கு கூட சில பேர் செய்யறாங்க. அது வந்து அவங்க திறமை. அது போய் மாட்டிக்கிட்டா அது நான் என்ன பண்ண முடியும்? மாவட்டம் தான்.
திமுக மாவட்ட செயலாளரின் இந்த பேச்சுக்கு தமிழக பாஜக கண்டனம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் இயற்கை வளங்களை மாட்டிக்கொள்ளாமல் சூறையாடுங்கள் என்று பொது மேடையிலேயே பேசுவதுதான் திராவிட மாடலா என்று தமிழக பாஜக விமர்சித்துள்ளது.